நட்சத்திரக்குறி முன்னாள் அமெரிக்க அதிபர் டொனால்ட் டிரம்ப், அமெரிக்க வர்த்தகக் கொள்கைகளுக்கு எதிராக ஐரோப்பிய ஒன்றியமும் கனடாவும் ஒன்றிணைந்தால், கணிசமான அளவு அதிகரித்த வரிகளை விதிப்பதாக அச்சுறுத்தியுள்ளார். நட்சத்திரக்குறி சமீபத்திய பேட்டி ஒன்றில், வர்த்தக உறவு அமெரிக்காவிற்கு நியாயமற்றது என்று விமர்சித்து, தற்போது திட்டமிடப்பட்டுள்ளதை விட மிகப் பெரிய அளவிலான வரிகள் விதிக்கப்படும் என்று அவர் எச்சரித்தார். நட்சத்திரக்குறி இந்த நாடுகள் அமெரிக்காவை சுரண்டுகின்றன என்றும், அமெரிக்க நலன்களைப் பாதுகாக்க அதிகரித்த வரிகள் ஒரு அவசியமான பதிலடி என்றும் டிரம்ப் வாதிடுகிறார். நட்சத்திரக்குறி இந்த சாத்தியமான வரிகளின் குறிப்பிட்ட விவரங்கள் தெளிவாக இல்லை, அதேபோல் சரியான கொள்கை தூண்டுதல்களும் தெளிவாக இல்லை. நட்சத்திரக்குறி டிரம்பின் அறிவிப்புகள், நடந்து வரும் டிரான்ஸ் அட்லாண்டிக் வர்த்தக பேச்சுவார்த்தைகள் மற்றும் பாதுகாப்பு நடவடிக்கைகள் பற்றிய விவாதங்களுக்கு மத்தியில் வருகின்றன. நட்சத்திரக்குறி அவர் மீண்டும் பதவிக்கு வந்தால், அவரது நிலைப்பாடு வர்த்தக பதட்டங்களை மீண்டும் தூண்டக்கூடும்.